Thank you, God.
Thank you, God.
For this new day.
For this new day.
Bless my parents.
Bless my parents.
Teachers.
Teachers.
And my friends.
And my friends.
எல்லாரும் சுதந்திர போற வீர போட்டுக்காங்க. வாங்க எல்லாரையும் பார்க்கலாம். என் பக்கத்துல இருக்கிற மகி பாப்பா கூட டேஜிக்கு போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோலாம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். வைசாக்க பேச கேளுங்க.
சுதந்திரத்தை காத்த அனைவருக்கும் சொல்லுகின்றோம் எங்கள் முதல் வணக்கம். தாயின் மணிக்கொடி, தாயின் மணிக்கொடி சொல்லுது ஜெய்ஹிந்த். தாயகம் காத்திட தன்னலம் போக்கிட சொல்லுக ஜெய்ஹிந்த். என் இந்திய தேசம் இது, ரத்தம் சிந்திய தேசம் இது, காந்தி மகான் வந்த கண்ணிய பூமி இது. ஜெய்ஹிந்த்.
J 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 J.
Jai Hind.
பெற்றோர்கள் மற்றும் ஆசிரியர்கள், குழந்தை செல்வங்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இது எத்தனாவது சுதந்திரம்? 78வது சுதந்திர தினம். சரியா? இதுக்கு வந்து பெரிய பெரிய தலைவர்கள் எல்லாம் என்ன செஞ்சிருக்காங்க? தன் உயிரை மாய்த்து நமக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்துருக்காங்க. சரியா? அவங்களோட நினைவு நாளை தான் நம்ம என்ன செய்யறோம்? சுதந்திர தினமா கொண்டாடுறோம். இன்னைக்கு நம்ம எல்லாரும் சுதந்திரமா இருக்கோம் அதுக்கு அப்படின்னா யார் காரணம்? அந்த தலைவர்கள் தான் காரணம். அவர்களோட நினைவா தான் நம்ம என்ன செய்யறோம்? சுதந்திர தினத்தை ஒவ்வொரு ஆண்டும் எந்த தேதியில கொண்டாடுறோம்? ஆகஸ்ட் 15. சரி, இப்ப இன்னைக்கு வந்து நம்ம குழந்தைகள் வந்து எல்லாருமே பேச்சு போட்டி, அதுக்கப்புறம் டிராமா எல்லாமே பண்றாங்க. பெற்றோர்கள் அனைவரும் கண்டு மகிழுமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். Thank you.
ரொம்ப நன்றி எல்லாருக்கும்.
கிளாப் பண்ணுங்க. பேரண்ட்ஸ் எல்லாம் கிளாப் பண்ணுங்க. சூப்பரா பண்ணிருக்கீங்க மேம். Thank you, thank you.
போராடி பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்து ஒற்றுமை உணர்வுடன் வாழ்வோம். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வு. வாழ்க பாரதம், வளர்க பாரதம். வந்தே மாதரம், வந்தே மாதரம். நன்றி, வணக்கம்.
சாரே சகான் சே அச்சா. கண்ணியதா வந்தாரு, கண்ணியதா தந்தாரு, நேரு மாமா வந்தாரு, நேர்மையத்தை தந்தாரு, சுபாஷ் சந்திர போஸ் வந்தாரு, வீரமகள சொன்னாரு, பலப்பட்டே வந்தாரு, தைரியத்தை தந்தாரு, நீனும் வந்தோமே வீட்டில் நாட்டே வளர்த்தோம். Good morning everyone. I am Kulbelacha. I am Freedom Fighter of India. I was the first quit to Freedom Fighter from the India. Thank you. Good morning everyone. I am Nandipur. Freedom Fighter of India. Thank you. Everyone. I Darshini Nani Vaishnavi. I Freedom Fighter of India. Thank you. Good morning to all. Today I am talk about Mahatma Gandhi. Mahatma Gandhi was a great leader and a freedom fighter. He was born on October 2 in 1869. His birthday is celebrated on every year as Gandhi Jayanti. Thank you. Happy Independence Day. Good morning, everyone. Today I talk about Sarojini Naidu. Sarojini Naidu was a freedom fighter as well as a poet. National Women's Day in India. Thank you. Rani Lakshmibai was a freedom fighter. She is popularity known as Queen of Jhansi. Thank you. என் பெயர் நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸ். நான் இந்திய தேசிய இராணுவத்தை உருவாக்கினேன். நான் தான் சுதந்திர போராட்ட வீரர். Everyone, I am Kattabomman. I am Freedom Fighter of India. Thank you. I am Nehru. Thank you. Dash நாடகம் எல்லாமே இருந்துச்சு. எங்கள் பாட்டி அம்மா சாக்லேட் கொடுத்தாங்க. எல்லாம் நல்லா படிங்க, எங்கள் ஸ்கூலுக்கு வாங்க சின்ன பிள்ளைங்களாம். Sivaranjini madam, Jodi madam, Jaya madam, Deveri madam, Kavitha madam, class teacher Sumalatha madam, principal Sita madam, எல்லாருக்கும் நன்றி. எங்கள் அப்பா கூப்பிட்டு வந்தாங்க. Thank you dharmacreations.